ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. நான் வந்து இந்த வாரம் சாட்டர்டே சண்டே வந்து வீடியோ போடலை. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு சில பேர் சப்ஸ்கிரைபருக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க, ஏன் இப்படி வீடியோ போடாமல் இருக்கீங்க, காரணமாவது சொல்லுங்கள், நீங்கள் பாட்டுக்கு ஒரு நாள் போடுறீங்க ஒரு நாள் போட மாட்டீங்க, ரீசன் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் எப்பயுமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லா ரீசனுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுவேன். ஒரு சில நேரம் நான் சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எங்களுக்கு தேவை வீடியோ தான், நீங்கள் ரீசன்லாம் ஒன்றும் எங்களுக்கு சொல்ல தேவையில்ல, வீடியோ மட்டும் போட்டால் போடுங்க, இல்லைனா போங்க சேனலை இழுத்து மூடிட்டு அப்படின்னு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறதுனால தான் நான் ரீசன்லாம் சொல்லலை இப்போ ரீசன்ட் டைமில். சரி, என்ன சொன்னாலும் திட்ட தான் போகிறாங்க, எதுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காண்டியே நான் சொல்லலை. சாட்டர்டே சண்டே வந்து போடாததுக்கு காரணம், இப்போ நான் பாப்பாவை அதிகமாக கேர் பண்ணிக்கிறதுனால தான் நான் சாட்டர்டே சண்டே அவளுக்கு லீவு. ஸோ அவகிட்ட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அவளை கொஞ்சம் கேர் பண்ணிக்கலான்னு. ஏன்னா பாப்பா வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பேசுவாள், ரொம்ப பேச மாட்டாள், கொஞ்சம் கம்மியாக தான் பேசுவாள். இப்போ கொஞ்சம் நல்லாவே பேசுகிறா, இந்த 3 மந்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, நல்லா பேசுகிறா. இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக பண்ணுவாள். ரீசன் என்னென்னா, நான் வேலை வேலைன்னு பாப்பாவுக்கு கார்ட்டூன் சேனல் ஃபோனு இந்த மாதிரி கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு என்னோடய வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தது தான் ப்ராப்ளம். பாப்பாவுக்கு நான் கொஞ்சம் பேசுகிறதுல ஸ்லோவானது காரணம். ஸோ அதனால் இப்போ நான் அவளை அதிகமாக கேர் எடுத்துக்கிறதுனால நான் வேலைக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கல. இப்போ பாப்பாவுக்கு அதிகமாக கேர் எடுத்துக்கிறதுனால பாப்பா ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்ததும் அவளோட டைரி செக் பண்ணேன். அதில் வந்து எவ்ரி வீக் டியூஸ்டே வந்து இப்போ கவர்மெண்ட்லேருந்து மருந்து, சத்து மருந்து மாதிரி கொடுக்குறாங்க, அயன் மருந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு சைன் பண்ணி அனுப்புங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அதையும் ரீட் பண்ணிவிட்டு பாப்பா சாப்பிட்டாளா என்ன ஏதுன்னு எல்லாமே செக் பண்ணேன். பாப்பா சாப்பிட்ருந்தா, கொஞ்சம் சாப்பிடாம மிச்சம் வச்சுருந்தா, அதான் ஏன் சாப்பிடலை அப்படின்னு சொல்லி அவட்ட கேட்டுகிட்டு இருந்தேன். இப்போ பாப்பா வந்து ஸ்கூலுக்கெலாம் ரொம்பவே சமத்தாக போயிடுவாங்க. எப்பயுமே ஸ்கூலுக்கு போகிறது பாப்பா பிரச்சனையே இருக்காது, சமத்தாக போயிட்டு வந்துடுவா. நான் எதிர்பார்த்ததை விடவே பாப்பா சூப்பராக படிக்கிறா, சூப்பராக எழுதுகிறா, எல்லாமே அழகாக பண்ணுறா, சொல் பேச்சு கேட்டு சமத்தாக போயிட்டு வரா, எல்லாமே பண்ணுறா. வந்ததுமே ட்ரெஸ் எல்லாம் அவளே ரிமூவ் பண்ணிவிட்டு போயிட்டு மேல் கழுவிட்டு வந்துடுவா, அவளே குளிச்சுட்டு வந்துடுவா. காலையிலையுமே அவளே குளிச்சுட்டு வந்துடுவா, அவளே ப்ரெஷ் பண்ணிடுவா. நான் வந்து சமைச்சிட்ருப்பேன். அப்பப்போ போயிட்டு அவளை கொஞ்சம் லாஸ்ட்டாக 2 தேய் தேய்ச்சிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு வருவேன். லாஸ்ட்டாக 2 பட்டை தண்ணி ஊற்றி சோப்பு போட்டு கழுவி விட்டு வருவேன். ஆனால் அவளே எல்லாமே பண்ணிடுவா. காலையிலே பிள்ளை எந்த பிரச்சனையுமே இல்லாமல் காலையிலே சூப்பராக ஸ்கூலுக்கு கிளம்பிடுவா. நானுமே அவளுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே பார்த்து அதுக்குள்ளே அரேஞ்ச் பண்ணிடுவேன். இந்த வீடியோ வந்து எடுத்தது வந்து பாப்பா வந்த உடனே நான் வந்து இங்கே ஊருக்கு வந்ததுமே அவளுக்கு புள்ளி வச்சு ABCD எழுத ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது அப்போவே எடுத்த வீடியோ, ஊருக்கு வந்தப்புறம் எடுத்த வீடியோ இது. தினமுமே அவளுக்கு நான் வந்து ABCDலாம் எழுத ப்ராக்டிஸ், அதை புள்ளி வச்சு எழுத ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன். சமத்தா சொன்ன உடனே அழகாக பண்ண ஆரம்பிச்சிட்டா. அதில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் சின்ன பசங்கன்னா மறப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் மறப்பா. இது என்னன்னு கேட்டால் ஒரு சில நேரம். ஆனால் எல்லாமே அழகாக சொல்லுவாள், சமத்தாக கரெக்டாக செய்கிறா. நான் எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம அவளை விட்டுட்டோமே நினச்சேன். இப்போ சூப்பராக எழுதுகிறா, சூப்பராக படிக்கிறா, எல்லாமே செய்கிறா. இன்னையிலேருந்து தான் 1 2 3 ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இவ்வளோ நாளாக ஏபிசிடியிலேருந்து எஃப் வரைக்கும் எழுத வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் நான் எழுத வைக்கல. ஏன்னா ஜிலாம் கொஞ்சம் பசங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எஃப் வரைக்கும் கொஞ்சம் எழுத இப்போதைக்கு வந்து இன்னும் ஸ்கூலில் வந்து அவங்களுக்கு எழுதுகிற ப்ராக்டிஸ் இன்னும் வரல. அவங்க ஸ்கூலில் இன்னும் எழுத சொல்லிக் கொடுக்கல, இன்னும் படிக்க சொல்லிக் கொடுக்கல, இன்னும் ரைம்ஸு இந்த மாதிரி பசங்க இப்போ தானே வந்திருக்காங்க, சின்ன பசங்க தானேன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு ரைம்ஸ் அப்புறம் சும்மா ஓரலாக தான் போயிட்டுருக்கு போல இருக்குது. இன்னும் ரைட்டிங் ஒர்க்கு கொடுக்கல அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அதுக்கு அவங்க ரைட்டிங் ஒர்க் கொடுக்கலனாலும் நம்ம வீட்டில் கொஞ்சம் கேர் பண்ணிக்கணும்ல. ஸோ அதனால் நான் வீட்டில் தினமுமே அவளை ஒரு 2 hours எப்படியுமே படிக்க வச்சிருவேன். அவளாகவே உட்கார்ந்து படிச்சிருவா, எல்லாமே செஞ்சிருவா. நம்ம சொல்கிறத அப்படியே அழகாக அப்சர்வ் பண்ணி செம்மையாக பண்ணுறா. அவளுமே எல்லாமே சொல்கிறா. அதனால் இப்போ எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு, ஓகே நம்ம பிள்ளை இது பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் அவளை கொஞ்சம் கேர் பண்ணிக்கணும், நம்ம வேலை வேலை காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டே இல்லாமல் பிள்ளையும் கொஞ்சம் கேர் பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாமே கொஞ்சம் ஒர்க்கை வந்து ரொம்ப இது பண்ணலை. ஸோ எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃபினிஷ்டு. நீ ஜெயிச்சிட்டியா? இப்படி வந்து நில்லு. ஃபஸ்ட்டா? சரி, பிள்ளை என்னெல்லாம் எழுதியிருக்குன்னு பார்ப்போமா? உட்கார், இப்படி உட்கார், அங்கே உட்கார். இதெல்லாம் பிள்ளை எழுதுனது தான். நீ அது தப்பாக எழுதியிருக்கல, அதனால தான் அம்மா தப்பு போட்டிருக்க. நீ அது குட்டியாக ஒரு மாதிரியாக போட்டிருக்க, ஏதான் போட்டிருக்க தெரியுது, இருந்தாலும் அதில் கொஞ்சம் ஒரு மாதிரியாக போட்டிருக்கல, அதனால அதை அம்மா தப்பு போட்டேன். எல்லாம் இதெல்லாம் பிள்ளை. அவ்வளோதான். இப்போ பிள்ளை ஃபுல்லாக எழுதுவா, இது வரைக்கும் எழுதுவா. இன்றைக்கி தான் 1 2 3 ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. நீங்கள் டோராவா? ஜெயிச்சிட்டியா? குட்.
ஆ, குட் கேர்ள் தங்கம். ம் ம் என்ன எழுதணுமா? இனிமேல் நாளைக்கு எழுதலாம் தங்கம், போதும் போதும், சரியா? ஆ, எங்கே போகிறீங்க? தூங்க போறியா? இரு மக்களே, படித்து முடிச்சாதான் இன்னும் இன்னும் ஒன்றும் கொஞ்சம் படிக்கணும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கணும். இன்னும் கொஞ்சம் படிப்போம்.
அம்மா போட்டோமா?
ஆ ஆ, கொஞ்சம் படிக்கணுன்னது அம்மா அம்மா ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டா, சரி ஃபோட்டோ எடுக்க வா வா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூப்பிட்டு வீடியோ எடுத்தேன். அம்மா வீடியோ வேணாம் ஃபோட்டோ எடுமான்னா, அந்தால சரின்னு ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்துட்டு பழையபடி சரி வா கொஞ்சம் நேரம் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு புக் எடுத்து படிக்க வச்சேன். இது அவங்க ஸ்கூலில் உள்ள புக்கு கிடையாது, நான் வெளியில் புக் ஸ்டோரில் வாங்கின புக்கு. அவங்க ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே அவங்க வந்து வாங்கி வச்சுருவாங்க, அதனால் ஸ்கூலில் தான் இருக்குது. அது கொடுத்து விட்டுட்டேன். அவங்க டைரியில் கேட்டிருந்தாங்க, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு புக்கு கேட்டிருந்தாங்க. அந்த புக்கெல்லாம் ஒன் பை ஒன் கொடுத்துட்டோம், ஸ்கூலில் தான் இருக்குது. இது வந்து நான் வெளியில் இந்த சார்ட்லாம் நான் நம்ம வீட்டில் அங்கே சென்னையில் ஒட்டி வச்சுருப்பேன். அது மாதிரி சார்ட்டுங்க தேடினேன், கிடைக்கல. அதுக்கு பதிலாக அந்த புக்கு கிடச்சிது. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தினமுமே அவளை வந்து 4 மணிக்கு தான் காலையில் 7:30க்கு 7:45க்கு போவாள். போயிட்டு ஈவினிங் 4 மணிக்கு தான் வருவாள். ஸோ வேன் தான். ஸோ அதனால் ஈவினிங் பெரிய பசங்க வரும்போது தான் வருவாள். 4 மணிக்கு வருவாள். வந்ததும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி ஈவினிங் சாப்பாடே கொடுத்துட்டேன். ஒரு சில நாள் ஸ்நாக்ஸ் கொடுப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து சாப்பாடு கொடுத்தேன். ஸோ அதனால் சாப்பிட்டுட்டா. சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து படிக்க வச்சேன். படித்ததும் பாப்பாவே தூங்க போகிறேன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் படிப்போன்னா தான் சரின்னு வந்து படித்தா. படித்ததும் சரி போதும், இனிமேல் அம்மா வந்து உனக்கு நைட்டுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு வரேன், தூங்க போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7:30 ஆயிடுச்சு. ஸோ 8 மணிக்கெலாம் தூங்க வச்சுருவேனா. ஸோ அதனால் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வரேன், நீ அது வரைக்கும் இருந்து கலர் பண்ணிட்டுரு அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அவள் சரின்னு சொல்லிட்டு கலர் பண்ணிகிட்டு இருந்தா. அதில் கடகடன்னு போயிட்டு ஒரு டம்ளர் பால் வச்சேன். பால் வச்சுட்டு அதையும் ஆற்றி கொடுத்தேன். பாலை குடித்தா. குடித்ததுக்கு அப்புறமா சரி அப்போயும் வயிறு ஃபுல்லாகாது, எப்படியும் நைட்டு தூக்கம் வரணுமே பிள்ளைக்கு அப்படி சொல்லிட்டு ப்ரெட்டும் ஜாமும் எடுத்து கொண்டு கொடுத்தேன். ஜாம் வந்து நான் பீட்ரூட்டில் செஞ்சு வச்சுருந்தேன். ஏன்னா கடையில் உள்ள கிசான் ஜாம் தான் ஸ்டார்டிங் வாங்கி கொடுத்துட்ருந்தேன். பட் அது ரொம்ப சுகரு, நீ அதே ஏன் வாங்கி கொடுக்கன்னு எங்கள் ஹஸ்பண்ட் திட்டினாங்க. சரி அப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ப்ரெட்டுனா கொஞ்சம் சாப்பிடுவா, நமக்கும் ஸ்நாக்ஸ் என்ன கொடுக்கன்னு டக்குன்னா இது கொடுத்துடலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் வீட்டிலே பீட்ரூட்டில் ஜாம் செஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதனால் அதை போட்டு பாப்பாவுக்கு கொடுத்துருவேன். அவள் அதை கொஞ்சம் சாப்பிட்ருவா. அதனால் அப்படியே ஒப்பேத்திடுவேன் கொஞ்சம். ஏதாவது டக்குன்னு ஸ்நாக்ஸ் கொடுக்கணுன்னா ஸோ பாப்பாவுக்கு அது பிடிக்கும். ஸோ ஜாம் வந்து பீட்ரூட்டை கொஞ்சம் வேக வச்சு அதை நல்லா மிக்சியில் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கீ விட்டு சுகர் நாட்டு சர்க்கரை ஏதாவது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருந்தோம்னா நல்லா ஜாம் ரெடி ஆயிரும், கெட்டி பதத்துக்கு வந்துடும். அதை அப்படியே ஸ்டோர் பண்ணி பாட்டிலில் வைக்கணும். என்கிட்ட டிஃபன் பாக்ஸ் தான் இருந்தது வீட்டில், அதை வச்சுட்டேன். அப்புறம் பாப்பாவை 8 மணிக்கெலாம் தூங்க வச்சுட்டேன். தூங்குனதுக்கப்புறம் அவள் டைரியில் வந்து அபவுட் இது பேரண்ட்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருப்பாங்களா, பாப்பாவோட டீட்டெயில்ஸ் அந்த ஃப்ரண்ட் பேஜ் கொஞ்சம் ஃபில் பண்ண வேண்டியிருந்தது. ஸோ அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் அவளோட ஐடி கார்டில் கொஞ்சம் ஃபோன் நம்பர்லாம், என்னோடய ஃபோன் நம்பர்லாம் தப்பாக இருந்தது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சரி ஓகேன்னு நானும் படுக்கிறதுக்கு கிளம்பிட்டேன். இப்படி தான் மக்களே டெய்லி ரொட்டீன் இப்படி தான் ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும். அதனாலே வீடியோ 2 வீடியோ போடணும்னு முன்னாடிலாம் 5-6 மணி வரைக்கும்லாம் போடுவேன், கொஞ்சம் டைம் டூரேஷன் அதிகப்படுத்தி. இப்போலாம் எவ்வளோ ஷார்ட்டாக முடிக்க முடியும் அப்படின்ட்டு கடகடன்னு போட்டு முடிச்சு விட்டுட்டு அடுத்து அவளுக்கு 4 மணிக்கு வருவா, அவளுக்கு ஏதாவது பயிர் ஏதாவது அவிச்சு கொடுத்து ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி அவளுக்கு சாப்பிட கொடுத்து அவளை படிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ண, அவளை சீக்கிரம் தூங்க வைக்கணும், அவளை இப்படி கேர் பண்ணிகிட்டே போகிறதுனால அப்படியே ஓடிட்டே இருக்குது.
சரி மக்களே, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி
2 வீடியோ டெய்லி போட ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறமா சாட்டர்டே சண்டே வீடியோ வரலன்னா கோச்சிக்காதீங்க.